இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு 20 ஆண்டுகள் சிறை. புதுச்சேரி போக்சோ நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அரியாங்குப்பம் பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம். எதிர்ப்பு தெரிவித்து சிலிண்டருடன் தற்கொலை மிரட்டல் விடுத்தவர்களை கைது செய்த போலீசார். இரண்டாவது முறையாக ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுக்கும் நபரை கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் போலீசார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட செட்டிக்குளம் பகுதியில் சாலை ஆக்கிரமிப்புகளை பொதுப்பணித்துறையினர் அகற்ற முயன்றபோது அங்கு குடியிருந்தவர்கள் வீடுகளை பூட்டிக் கொண்டு கேஸ் சிலிண்டர்களை கையில் வைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டினர். இதனை அடுத்து போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர். மேலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிடாமல் JCB இயந்திரத்தை மறித்தும் போராடியதால் போலீசார் அவர்களை கைது செய்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் உள்ளது செட்டிக்குளம் பகுதி. இங்கு சாலையை ஆக்கிரமித்து வீடுகளை கட்டி 20 குடும்பங்கள் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றன. இந்நிலையில் சாலை விரிவாக்க பணிக்காக அங்குள்ளவர்களை காலி செய்யுமாறு பொதுப்பணித்துறையினர் கடந்த சில மாதங்களாக அவர்களை அறிவுறுத்தினர். மேலும் அங்கு வசிக்கும் குடும்பங்களுக்கு அருகில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் பட்டாவும் வழங்கப்பட்டது. ஆனாலும் அங்கிருந்து காலி செய்ய மறுத்து தொடர்ந்து அவர்கள் அங்கேயே குடியிருந்து வந்தனர். இந்நிலையில் இன்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள், கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள், போலீசார் உதவியுடன் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த வீடுகளை JCB எந்திரம் கொண்டு அப்புறப்படுத்த முயன்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு குடியிருந்தவர்கள் வீடுகளை உள்பகுதியாக பூட்டிக் கொண்டு வெளியே வர மறுத்தனர். மேலும் கைகளில் சிலிண்டர்களை வைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்வதாகவும் மிரட்டினர். இதனை அடுத்து அங்கிருந்து போலீசார் வீட்டு கேட்களை உடைத்து உள்ளே இருந்தவர்களை வெளியேற்றினர். தொடர்ந்து வெளியேற்றப்பட்டவர்கள் JCB எந்திரம் முன்பு நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அங்கிருந்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்த நிலையில் அங்குள்ள ஆக்கிரமிப்புகளை அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர்.
பின்னாடி பின்னாடி பேரு பின்னாடி கொஞ்சம் போங்க, பின்னாடி கொஞ்சம் போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ஒரு பையன் ஏன் எங்க வந்து
புதுச்சேரியில் சிறுமிக்கு ஆசை வார்த்தை கூறி அவரை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்தவருக்கும் அவருக்கு தங்க வீடு அளித்தவருக்கும் தலா 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியை அடுத்த தமிழகம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள பேக்கரி ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த அதே பகுதியை சேர்ந்த 15 வயது சிறுமியுடன் பழக்கம் ஏற்பட்டு சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ராஜேஷ் கூறியுள்ளார். அதன்படி கர்நாடக மாநிலத்தில் எஸ்டேட் ஒன்றில் பணிபுரியும் தனது நண்பர் கதிர்வேலுவிடம் பேசி சிறுமியை கர்நாடக எஸ்டேட்டுக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதுகுறித்து சிறுமி தரப்பில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் போக்சோ பிரிவில் வழக்கு பதிந்து ராஜேஷ் மற்றும் அவருக்கு தங்க இடம் கொடுத்த கதிர்வேலு ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணையானது புதுச்சேரி போக்சோ சிறப்பு விரைவு நீதிமன்றத்தில் கடந்த 6 வருடங்களாக நடைபெற்றது. வழக்கின் விசாரணை அனைத்தும் முடிந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட ராஜேஷ் மற்றும் அவருக்கு உதவிய கதிர்வேலு ஆகிய இருவருக்கும் தலா 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் வழங்கி நீதிபதி சுமதி தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமி குடும்பத்தினருக்கு 4 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் அரசிற்கு நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது.
புதுச்சேரியில் டெலிகிராம் உள்ளிட்ட செல்போன் செயலிகள் மூலம் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்த பெண்கள் உட்பட 6 பேர் மோசடி கும்பலிடம் 33,50,000 ரூபாய் இழந்துள்ளனர். இதுகுறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் போலியான ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்ட பணத்தை இழப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் முதலியார்பேட்டையை சேர்ந்தவர் பழனிசாமி. இவரது மகனை சென்னையை சேர்ந்த தர்ஷன் என்பவர் தொடர்பு கொண்டு ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபத்துடன் பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பி பழனிசாமியின் மகன் அவர் தெரிவித்த வர்த்தக நிறுவனத்தில் பல்வேறு தவணைகளாக 15,40,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளார். அதன் மூலம் வந்த லாப பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்துள்ளது. இதேபோல் ரெட்டியார்பாளையத்தைச் சேர்ந்த மனோகரி என்பவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைனில் முதலீடு செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி மனோகரி 16,51,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளார். பின்னர் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து அதன் மூலம் கிடைத்த லாப பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. மேலும் ஒயிட் டவுன் பகுதியைச் சேர்ந்த கௌசல்யா 66,500, வேல்ராம்பட்டைச் சேர்ந்த கௌதமன் 50,000, கோர்காட்டைச் சேர்ந்த கௌசல்யா 28,000, உழவர்கரைச் சேர்ந்த மஞ்சினி 14,500 என 6 பேர் மோசடி கும்பலிடம் 33,50,000 ரூபாய் இழந்துள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை டீம் நல்ல டீம், சரியாக ஆடவில்லை, அது உண்மைதான். வரும் போட்டிகளில் நன்றாக ஆடுவார்கள் என்று நம்பிக்கை உள்ளது என்று புதுச்சேரியில் கிரிக்கெட் அகாடமி துவக்க விழாவில் சென்னை அணியின் தலைமைச் செயல் அதிகாரி காசி விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே கிரிக்கெட் ஆர்வத்தை ஊக்கப்படுத்த சூப்பர் கிங்ஸ் அகாடமி நிறுவப்பட்டு உலகெங்கிலும் 25க்கும் மேற்பட்ட சூப்பர் கிங்ஸ் அகாடமி கிரிக்கெட் பயிற்சி மையம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் புதுச்சேரியில் சூப்பர் கிங்ஸ் அகாடமியின் முதல் பயிற்சி மையம் மூலக்குளம் பகுதியில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் பள்ளியில் திறக்கப்பட்டது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், சென்னை அணியின் தலைமை செயல் அதிகாரி காசி விஸ்வநாதன் ஆகியோர் பங்கேற்று கிரிக்கெட் அகாடமியை திறந்து வைத்தனர். திறப்பு விழாவில் புதுச்சேரி ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னை டீம் நல்ல டீம், சரியாக ஆடவில்லை, அது உண்மைதான். வரும் போட்டிகளில் நன்றாக ஆடுவார்கள் என நம்பிக்கை உள்ளது என்று புதுச்சேரியில் கிரிக்கெட் அகாடமி துவக்க விழாவில் சென்னை அணியின் தலைமை செயல் அதிகாரி காசி விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார்.
அடல் எங்கடா இருக்க? அண்ணா, அந்த போன் பச்சை போன் கொஞ்சம் கீழே இருக்கணும்.
பட் டெஃபினட்டாக இன்னும் நல்லா பண்ணுவோம். இந்த பேலன்ஸ் மேட்சஸ் 6 மேட்சஸ் இருக்குது, நல்லா டெஃபினட்டாக பண்ணுவோம்னு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. இந்த டீம் முன்னாடியும் அப்படி வந்திருக்கு. நிறைய தடவை 2010ல் நம்ம வின் பண்ணுறச்சே 5 மேட்ச் சேர்ந்தாப்புல தோத்தோம். அப்புறம் திருப்பி வந்து வின் பண்ணி வின் பண்ணோம். இந்த டீம் வந்து நல்ல team. Players are very good players. Definitely they will do well. They are giving their best. அதனால் இந்த 5 மேட்ச் நல்லா ஆடுவாங்கங்கிற கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு இருக்குது.
தொடர் தோல்விக்கான காரணங்கள் என்ன சார்? ஏதாவது
தோல்விக்கு காரணமே கிடையாது சார். It's a game. கேமில் வெற்றி தோல்வி எல்லாருக்கும் இருக்கும். இந்த வருஷம் நம்மளுக்கு நம்ம வின் பண்ணுறச்சே எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணுறீங்கன்பீங்க. தோத்துட்டோம்னா நம்ம வந்து சரியாக ஆடலன்னு சொல்லுவீங்க. சரியாக ஆடலை அப்படிங்கிறது உண்மை இப்போது. பட் அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்த 6 மேட்ச் இருக்கு, இதுல எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறீங்க? எப்படி வெற்றி வாய்ப்பு?
நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கிற இதில் தான் ஆடிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட் வேற யாராவது கொஸ்டின் கேக்குறீங்களா?
சார், இப்ப ருத்ராஜ் வந்து கேப்டனா இருக்கும்போது இப்போ வந்து நல்லா விளையாடி இருந்தாரு. இப்போ அடிபட்டு வெளியில இருக்கிறாரு. இது அதை எப்படி பாக்குறாரு?
இல்லை, அடிப்பட்டு வெளியில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இல்லை, இப்போ உடனே அவரால் ஆட முடியாது.
இப்ப மறுபடியும் உள்ள டீம்ல போறது வாய்ப்பு.
அடிபட்டிருக்கிறதுனால அவர் இந்த வருஷம் ஆட முடியாது ஐபிஎல்ல. ஆனால் அவரோட திறமையும் அவரோட ஆலோசனையும் எங்களுக்கு தேவை. அதனால டீமோட தான் இருப்பார். டீமோட இருந்து பேலன்ஸ் பிளேயர்ஸுக்கு அட்வைஸ் பண்ணுவார்.
இன்னும் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் யாராவது.
அட்வைஸ் பண்ணி நல்லா ஆடணுங்கிறத ஊக்கப்படுத்தி பண்ணுவார். அதனால் அவர் டெஃபினட்டாக நல்லா பண்ணுவார்
சார், தொடர் தோல்விகளால ரசிகர் மத்தியில ஆர்வம் குறைஞ்சிருக்கு சிஎஸ்கே பாக்குறதுக்கு, மேட்ச் பாக்குறதுக்கு.
சார். இல்லை, அது வந்து நீங்கள் ரசிகர்களுக்கு ஒன்றே ஒன்று தான் sir. Chennai Super Kings as a team அவங்களுக்கு வந்து ரசிகர்களுக்கு எப்போதுமே நல்லா எப்படி ட்ரீட் பண்ணுறோன்னு தெரியும். வெற்றி தோல்வி ஒரு கேமில் எப்போதுமே உண்டு. அதனால கொஞ்சம் தோல்வி எடுக்கிறது நீங்கள் வந்து கொஞ்சம் டவுனாக இருப்பீங்க. பட் வின் பண்ண ஆரம்பிச்சோன்னு திருப்பி எல்லாம் நல்லா ஆகிடும். 2020ல் we had a bad season. 2000 அடுத்த வருஷம் we won. திருப்பி one season we had a bad season. திருப்பி we won. அதனால் it is a game.
Sir, last question.
நம்ம வந்து இவ்வளோ கன்சிஸ்டன்ட் ஆடின ஒரே டீம் நம்ம தான்.
Last
மீதி டீம்ல அவ்வளோ கன்சிஸ்டண்டாக ஆடக்கூட அவங்களும் நல்ல பேர் எடுத்திருக்காங்க. அதனால நம்மளுக்கும் நல்ல ஃபாலோயர்ஸ் இருப்பாங்க.
இந்த இதுல கப் வின் பண்ணுவீங்களா?
மேட்சுக்கெல்லாம் ஆட முடியல, உங்களுடைய மன வருத்தம்
English, English.
No, what he is saying is since you are not able to play the rest of the games, are you unhappy and what is your advice?
sir, நம்ம டீமை வெற்றி பாதை கொண்டு போக முடியல.
Of course, I'm unhappy. It's sad not to be part of, especially when you are the captain. But nothing much you can do. Just wait and watch. Nothing much you can do.
இப்போ நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ வந்து ஆயுஷ் மாத்ரே, ஆண்ட்ரே சித்தார்த், வாய்ப்புகள் வந்திருக்கு. ஆயுஷ் மாத்ரே ஆடு இருக்காரு, ஆண்ட்ரே சித்தார்த் இருக்காரு, மனுஷ் பேடி இருக்கான். எல்லாருக்குமே வயசு 25க்குள்ளதான்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு மெயில் மூலமாக மர்ம நபர்கள் இரண்டாவது முறையாக வெடிகுண்டு விரட்டல் விடுத்துள்ளனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் மாளிகையில் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ரங்கப்பிள்ளை வீதியில் அமைந்துள்ளது ராஜ்நிவாஸ். இங்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட அரசு அதிகாரிகள், பணியாளர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 14ஆம் தேதி ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு விரட்டல் விடுக்கப்பட்டு இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை செய்து வரும் நிலையில் தற்போது மீண்டும் வெடிகுண்டு விரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. காலை 11 மணியளவில் ஆளுநர் மாளிகைக்கு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைத்துள்ளதாக ஆளுநர் மாளிகையின் அதிகாரப்பூர்வ இமெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வந்துள்ளது. இதனை பார்த்த அதிகாரிகள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தற்போது சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஆளுநர் மாளிகை அமைந்திருக்கக்கூடிய சாலை இருபுறமும் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் தடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே முதலமைச்சர் இல்லம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புதுச்சேரி தலைமை தீயணைப்பு நிலையம் உள்ளிட்ட அலுவலகங்களுக்கு வெடிகுண்டு விரட்டல் விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவை புரளி என்பது தெரியவந்த நிலையில் தற்போது துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு இரண்டாவது முறையாக வெடிகுண்டு விரட்டல் விடுத்துள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உசுறு தொகுதி சேந்தனத்தப்பன் பகுதியில் ரூபாய் 35.90 லட்சம் மதிப்பில் அம்பேத்கர் சிலை புனரமைப்பு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பணியை தொடங்கி வைத்தார். புதுவை மாநிலம் உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தனத்தப்பன் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலை புனரமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடந்தது. புதுவை ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் ரூபாய் 35.90 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்று நடந்த பூஜையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புனரமைக்கப்படவுள்ள அம்பேத்கர் சிலையை சுற்றி தரைப்பகுதிகளில் கிரானைட் கற்கள் அமைத்தல், உயர்தர ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நிழல்குடை அமைத்தல், படிக்கட்டுகளுடன் சிலையை சுற்றி மேடை அமைத்தல், கிரில் கேட்டுடன் சுற்றி காம்பவுண்ட் மதில் சுவர் அமைத்தல் போன்ற பணிகள் நடக்கவுள்ளது. இந்த பணி 3 மாத கால இடைவெளியில் முடிவடைய உள்ளது. இந்நிகழ்ச்சியில் உசுடு தொகுதி பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், தொகுதி முக்கியஸ்தர்கள் ஆறுமுகம், தேவிநாதன், பார்த்தசாரதி, பாண்டியன், பாஸ்கர், சரண்ராஜ், மகளிர் அணியினர் கவிதா, செல்வி, தனலட்சுமி, பத்மா, ஜெயசித்ரா உட்பட பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
துத்திப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் ராஜம் இண்டஸ்ட்ரி நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களின் உரிமைகளை பறித்து தொடர்ந்து தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிப்பதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தொடர் மறியல் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஊசுடு தொகுதி துத்திப்பட்டு கிராமத்தில் இயங்கி வருகின்ற ராஜம் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களின் உரிமைகளை பறித்து தொடர்ந்து தொழிலாளர்கள் விரோத போக்கை கடைபிடித்து வரும் நிர்வாகத்தை கண்டித்து ஊசுடு தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் தொகுதி செயலாளர் இளந்தமிழன் தலைமையில் நடைபெற்ற தொடர் மறியல் போராட்டத்தில் புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் தேவு பொழிலன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன், செந்தில் தமிழ்ச்செல்வன், தங்க கதிர்வேல் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நடைபெற்ற இப்போராட்டத்தில் 12 ஆண்டுகளுக்கு மேலாக பணிமுடித்த தொழிலாளர்களுக்கு முறையான PF பென்ஷனுக்கு கம்பெனி மூலமாக வழிவகை செய்திட வேண்டும், 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பணி பலன்களை உடனடியாக வழங்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மேலும் போராட்டத்தில் ஊசுடு தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் சாரண சாரணியர் இயக்கத்தின் சார்பாக கோடை வெப்பத்தை தணிக்கும் பொருட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. சென்னை சாய்ராம் கல்விக் குழுமத்தின் ஓர் அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் சாரண சாரணியர் இயக்கமானது சாய்ராம் மாவட்ட சங்கமாக மாற்றம் பெற்று ஓராண்டு நிறைவடைந்ததை முன்னிட்டு சாரண சாரணியர் இயக்கத்தில் உள்ள மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் ஆசிரியர்களும் இணைந்த மனித நேயத்தை ஊக்குவிக்கும் வகையில் கோடை வெயிலினால் ஏற்படும் வெப்பத்தை தணிக்கும் பொருட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியானது பள்ளியின் தாளாளர் முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து வழிகாட்டுதலின்படி பள்ளி முதல்வர் முனைவர் சுதா மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நீர்மோர் பருகி வெப்பத்தை தணித்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் மறைவிற்கு காரைக்காலில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் மறைவு செய்தி அறிந்து உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்நிலையில் இந்திய அரசு 3 நாள் துக்கம் அனுசரிக்கிறது. உலகம் முழுவதும் பல்வேறு தலைவர்கள் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் காரைக்கால் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் போப் பிரான்சிஸ்க்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையம் அருகில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி போப் பிரான்சிஸ் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கருணாநிதி, சிவகணேஷ், மாவட்ட செயலாளர் முரளி, இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் சமீர், தெற்கு தொகுதி தலைவர் முஜிபுர ரஹ்மான், ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் பெருமாள் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையத்தின் உதவி இயக்குநர் வினோத்குமார் அவர்களுக்கு பாராட்டு மற்றும் உபசரிப்பு விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரி கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையத்தின் உதவி இயக்குநர் வினோத்குமார் அவர்களுக்கு பாராட்டு மற்றும் உபசரிப்பு விழா புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இவ்விழாவினை புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கைவினைக் கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தனர். இவ்விழாவிற்கு பத்மஸ்ரீ வி.கே. முனுசாமி, கலைமாமணி ராஜ் சிற்பி, சிற்பகுரு விருத்தாளர் வெங்கடேச ராஜா, தேசிய விருத்தாளர் சேகர், தேசிய விருத்தாளர் வெங்கடேசன், மாநில விருத்தாளர் ஆனந்தராஜ் சிற்பி, தேசிய விருத்தாளர் பரணி, மாநில விருத்தாளர் மாரிமுத்து, தேசிய விருத்தாளர் கோபிராஜ், தேசிய விருத்தாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் பல்வேறு ஊர்களில் இருந்து கைவினைக் கலைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கைவினைக் கலைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு 20 ஆண்டுகள் சிறை. புதுச்சேரி போக்சோ நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அரியாங்குப்பம் பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம். எதிர்ப்பு தெரிவித்து சிலிண்டருடன் தற்கொலை மிரட்டல் விடுத்தவர்களை கைது செய்த போலீசார். இரண்டாவது முறையாக ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுக்கும் நபரை கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.